ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த 25/8/24 அன்று அன்னை தெரசா பார்வையற்றோர் அறக்கட்டளையின் சார்பாக திரு அன்பழகன் தலைமையில் பார்வையற்றோர்களுக்கான கோதுமை மற்றும் அரிசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் நம்மளும் பங்கெடுத்துக்கிட்டோம். அதில் சிறப்புரை பார்த்தீங்கன்னா காளிதாஸ் அவர் வந்து துளிகள் ட்ரஸ்டினுடைய நிர்வாகி. கடந்த 30 வருடங்களாக அவர் சேவை பண்ணிட்டு வராரு. அதனை பற்றின ஒரு விரிவான ஒரு உரையை வந்து அவங்க மத்தியில் அவர் வழங்கியிருக்கிறாரு. அந்த உரையில ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க எவ்வளோ சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்கிறதையும் சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இவங்களுக்கு அவர் வந்து வருகின்ற நாட்களில் சிறப்பு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. வாங்க அதை பார்க்கலாம்.
பாதுகாப்பு நல அறக்கட்டளை மூலமாக வழங்கக்கூடிய நலத்திட்டங்களுக்கு உதவி செய்த கணேசன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள் பல. இப்ப கரவொலி கொடுக்கலாம். மாதந்தோறும் நமக்கு இணைந்து அந்த வண்டி வாகனத்துல எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு வர வண்டி இன்னைக்கு வரல. அதனாலதான் நம்ம இவ்வளவு லேட்டாகி காலதாமதத்தோட நடத்துறோம். அதுக்கு பதிலா அவர் மாமா வந்து வேற வண்டி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த வண்டி உரிமையாளருக்கும் வண்டி ஏற்பாடு செஞ்சு கொடுத்த தர்மராஜ் மாமாருக்கும் நன்றி. மாதந்தோறும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்களா கலாக்கா, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். எழுத்து பணிக்காக நீண்ட நாட்கள் அப்ப இன்னைக்கு வந்திருக்காரு சுப்பிரமணி, சரிங்களா? ரொம்ப நாளா அவர் ஏதோ பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நாளா கடந்து இன்னைக்கு உள்ள வந்திருக்காரு. அதுவும் வற்புறுத்தல்ல கூட்டிட்டு வந்திருக்கிறோம். வலுக்கட்டாயத்துல பிடிச்சு இழுத்து கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறோம். அவர் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறாரு. அவருக்கு நம்ம குழு சார்பாக மிக சிறப்பான ஒரு கரவொலியோடு நன்றி செலுத்துவோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு சிறப்பு விருந்தினர் சாலையோர ஆதரவற்றோர், அப்புறம் ஒரு ஏழ்மையான நிலக்குடியில ஒருவேளை சாப்பாடு கொடுக்கிற டோனர் ஒருத்தர் நம்மளுக்கு தேடி காளிதாஸ் அண்ணன் வந்திருக்காங்க. அவர் வந்து ஒரு சில வார்த்தை எனக்காக, நான் கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் முகத்தை நான் இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன், அவரு என்னை இன்னைக்கு தான் பார்த்திருக்காரு. புரியுதுங்களா? ரெண்டு பேரும் கைபேசியில தான் தொடர்பு கொண்டு இப்ப ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 25 பேத்துக்கு 5 கிலோ ரைஸ், பொம்பளை பிள்ளைக்கு ஒரு புடவை கொடுத்தாராமா ராஜேஸ்வரி? இதுல ராஜலிங்கம் பயன்பெற்றிருக்கா, அப்படி சுமதின்னு ஒரு பாப்பா பயன்பெற்றிருக்காங்க. அது மாதிரி நம்ம டீம்ல கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி 5 கிலோ ரைஸ், பொம்பளை பிள்ளைக்கு ஒரு புடவை கொடுத்தாங்க. அதுக்காக ஒரு நன்றியை செலுத்திட்டு அவர் சிறப்பு உரையாற்றுவார்.
அன்பார்ந்த இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது இந்த பார்வையற்றோருக்கான முன்னின்று இதை செயல்படுத்தும் என்ற நோக்கத்தோடு, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு திருவாளர் அன்பழகன் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய அண்ணன் ஜான் அவர்களுக்கும், என்னுடைய தோழர் முருகேசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பார்வையற்றோருடைய ஒருங்கிணைப்பாளர், இணை அமைப்பாளர், மகளிர் அமைப்பாளர் அனைவர்களுக்கும் துளிகள் அறக்கட்டளையின் சார்பாகவும் நாம் செய்கின்ற பணிகள் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக வெவ்வேறு பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த பணிகள் இப்போ கரூர் மாவட்டத்திலே ஆதரவற்ற முதியவர்கள், சாலையோரத்தில் படுத்துறங்கும் தாய்மார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒருவேளை உணவு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, அந்த நோக்கத்தோடு நாங்கள் கடந்த 6 மாத காலமாக கரூர் மாவட்டத்திலே ஒருவேளை சாப்பாடு கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். காலப்போக்கிலே 3 வேளையும் சாப்பாடு கொடுக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு தங்குவதற்கு வீடு இல்லாதவருக்கு வீதிகளை படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மண்டபத்தை கட்டி அங்கேயே அவர்களை படுக்க வைத்து அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாங்கள் பல வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் பாலம் அமைப்பும் அன்பும் அமைப்பும் சென்னையிலே கிட்டத்தட்ட ஒரு 25 IAS முன்னிலையில அந்த அமைப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. பார்வையற்றவர்களுக்கு வேண்டிய உபகரணங்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு வேண்டிய உபகரணங்கள். இப்ப நமது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலத்துறையிலே நமக்கு உபகரணங்கள், கை போனாலும் கால் போனாலும் அவங்களுக்கு உபகரணம் கொடுக்குறாங்க. அது மாற்றுத்திறனாளிகளுடைய நலத்துறையில கொடுக்குறாங்க. அது வந்து நமக்கு வந்து சுமாராக தான் இருக்கு. அந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னா நல்ல கை குவாலிட்டியான பொருளை கொடுக்குது. ஆனா அங்க வந்து கன்செஷன் பேசு, அப்ப வந்து 50 ரூபாய்க்கு விற்கிற பொருளை 25 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறோம், நாங்கள் முன்னின்று வாங்கி கொடுக்குறோம். அந்த உதவியும் அந்த அமௌண்ட்டையும் நாங்களே செஞ்சு அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அதோடு மட்டுமல்லாம பள்ளியிலே ஆதரவற்றவர்கள் குழந்தைகளுக்கு உணவு, உடை, நோட்புக், மற்றும் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கின்றோம். அது இல்லாம வந்து இன்னைக்கு சாலையோரத்துல படுத்துருக்காங்கன்னா, ஏன்னா வெளியூர்ல இருந்து வந்து வெளிநாட்டு அகதிகள், இந்தியர்கள், இந்தி இவர்கள்லாம் வந்து இங்க வந்து அடிமைப்பட்டு இங்க வந்து நசுக்கப்படுறாங்க. அவங்கள வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுறவங்களை கண்டறிஞ்சு அவங்களையும் மீட்டெடுத்திருக்கிறோம். தொழிலாளர் நலத்துறையில தொழிலாளர்கள் மத்தியிலே குழந்தை தொழிலாளர்களை வந்து அமர்த்தி அந்த குழந்தைகளுக்கு அடிமையாக வைத்து தொழில் செய்வர்களையும் அவங்களையும் அந்த குழந்தைகளை மீட்டெடுத்து கண்டறிஞ்சு அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கின்றோம். பல்வேறு நலத்திட்டங்களை உதவி செஞ்சு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அன்பழகன் சார் வந்து இந்த திட்டத்தை அருமையாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, அடுத்த மாதம் என்னுடைய சார்பாக இந்த பார்வையற்றவர்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்ய வேணும் அப்படின்னு நான் நினைச்சு நான் செய்கிறேன். அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
4 பயனாளிக்கு படுக்கை வசதி பெட்டு மெத்தையும் வாங்கி அவருடைய முன்ன வழிகாட்டுதல் படி வழங்கியிருக்காங்க. நம்ம டீம் ஒரு 4 பயனாளிக்கு கொடுத்திருக்காங்க. அதுக்காக சுப்பிரமணி நம்ம குழு சார்பாகவும் அன்னை பார்வையற்றோர் பாதுகாப்பு நல அறக்கட்டளை தலைவர் அன்பழகன் கணேசன் ஐயா சார்பாகவும் நன்றி, நன்றிகள், நன்றி. மாதந்தோறும் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் வந்து நம்ம வாலண்டியர்ஸ் ஒருத்தர் வந்து ஒரு நன்கொடையாளர் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு உங்கள்கிட்ட கூட ஒருத்தர் சொல்லலாம், உங்க டீம் என்னால ஏதாவது செய்யறேன்னு சொல்லுங்க. அது என்கிட்ட அறிமுகப்படுத்தும் போது அவங்க வந்து ஊக்கப்படுத்துவாங்க. அந்த இடத்துல வந்து நம்மளுடைய அமைப்பு வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? இப்ப ராமகிருஷ்ணன் மஞ்சநாயக்கன்பட்டி கிராமம் யாருக்குமே தெரியாது. அவருக்கு வந்து ஒரு பெட்டு திருச்சியில இருந்து, திருச்சி மாநகர்ல இருந்து கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு எதுவுமே ஒரு ரூபாய் ஜெராக்ஸ் கூட அவங்களே எடுத்துக்கிட்டாங்கம்மா. புக்கோட ஜெராக்ஸ் முதற்கொண்டு அவங்களே எடுத்துக்கிட்டு வீட்டுல கொண்டாந்து கொடுத்துட்டு அவர் பார்த்துட்டு பேட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. புரியுதுங்களா? கண்ணை கசக்கிதான் பேட்டி எடுக்கிறாங்க. இப்படி ஒரு சூழல்ல ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காங்கன்னு அதையும் தாண்டி நிறைய மாற்றுத்திறனாளி அவங்க நன்கொடை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த குழுவுக்கு நம்ம சார்பாக நன்றிகள், நன்றிகள். தமிழரை பத்தி ஒரு மக கவி பிரியா வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க.
அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொள்ளா விருதம் குறியாக, கொள்கை பொய்யாய் நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழரும் தேன்மொழியாம்.
நன்றி, நன்றி. எனக்கு தெரியும் இது, அதாவது இந்த கொரோனா தடுப்பூசி பஞ்சப்பட்டியில ஒரு கேம்ப் போட்டிருந்தோங்க. நாங்க செஞ்ச அதே தவறு தான். இவர் கொரோனா ஊசி போட வர சொன்னா எங்க வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டாரு, சரியா? அதனால அந்த ஊசி போட்ட நாள்ல இருந்து கரெக்டா ஒரு 60-70 நாளிலேயே பிள்ளைய காணான்னு தேட ஆரம்பிச்சோம். ஐயா கூட போன் பண்ணி கேட்டாங்க, கலெக்டர் ஆபீஸ் தான் வரேன்ட்டு போயிருக்கேன்னு சொல்லி தகவல் சொல்லி ஐயா நம்ம செல்வராஜன் கூப்பிட்டு கேட்டாங்க. அவரு கூட என்கிட்ட கேட்டாரு, உனக்கு தெரியுமா அன்பு அப்படின்னு கேட்டாரு. எனக்கு தெரியாதுங்கய்யா. எனக்கு தெரியும், எனக்கு அந்த நிகழ்வு தெரியும். சக்கம் பாலாஜி ஐயா தலைமையில தான் அந்த திருமணம் நடைபெற்றது. அவர் வருகிற 3ஆம் தேதி அவருடைய திருமண நல்வாழ்த்துக்கள் குழு சார்பாக தெரிவித்துக்கிறோம். அவர் மேலும் ஆசீர்வாதம், கடவுள் ஆசீர்வாதம் முழுமையா பெறணுங்கிறது நம்ம எல்லாருமே ஒரு ஜெபம் ஆசீர்வாதம் பண்ணுவோமே, சரிங்களா? அவங்க நம்ம திருமதி சாந்தி முருகேசன் அவர்களுக்கு மீண்டும் திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இம்மாசத்துக்கு உண்டான உணவு விருந்துல வந்து அவருடைய பங்களிப்பு 1000 ரூபாய், 1000 ரூபாய் பண நிதி உதவி கொடுத்திருக்காரு. இந்த மாசம் உணவு விருந்து நம்ம சாப்பிட்ட நிதியில சாப்பிட்டாப்புல 1000 ரூபாய் என்னோட பங்களிப்பு இருக்கட்டும்னு அவர் பணம் கொடுத்திருக்காரு. அதுக்காக நம்ம குழு சார்பாகவும் அவருடைய திருமண வாழ்த்துக்களை மிக நீரோடி வாழ்க என வாழ்த்தி வளம் பெற வேண்டும் என்று கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிக்கிறோம், கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் கேட்டுக்கிறோம். நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Vision Of Changes channel மூலியமா தீபாவளிக்கு உங்க அனைவருக்கும் காரம், அதாவது ஸ்வீட்டு காரம் கொடுப்பாங்க. அதுல நம்ம வந்து காரம் ஒரு பகுதி மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணலாம்னு இருக்கோம்.
வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
நம்மளோட சொந்த செலவுல உங்க அனைவருக்கும் வந்து தீபாவளிக்கு காரம் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you. வரவேற்கிறோம் பரதராஜ் ஐயா அவர்கள், அவங்க டீம் சார்ந்த சாந்தி முருகேசன் பரதராஜ் அவர்கள் அவங்க சேர்ந்து இந்த வருட தீபாவளிக்கு ஸ்வீட் காரத்துல காரங்கிற ஒரு பகுதியை மட்டும் அவர் இனிப்பா எடுப்பாருன்னு நினைச்சேன், ஆனா காரமா எடுத்திருக்காரு. வாழ்க்கை சுவையா அமைங்கிறதுக்கு நம்மளோட வாழ்த்துக்களோட அவர் காரத்தை கொடுக்கட்டும். நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கலாம், சரிங்களா? நன்றி. இப்ப